மதுரவாயலில் சாலையில் திடீரென ராட்சச பள்ளம். 2000 வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தம். பாதிப்பை சரி செய்ய மும்முர பணி செய்யும் சென்னை மாநகராட்சி மெட்ரோ நிர்வாகம். புயல் மற்றும் கனமழை மதுரவாயலில் திடீரென சாலையில் ஏற்பட்ட ராட்சச பள்ளத்தால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை மதுரவாயல் பல்லவன் நகர் பிரதான சாலையில் திடீரென 15 அகலம் 10 அடி ஆழம் கொண்ட ராட்சத பள்ளம் நேற்று மாலை திடீரென உருவானது. சாலையின் கீழே இருந்த மண் திடீரென உள்வாங்கியதால் இந்த ராட்சத பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சாலையின் போக்குவரத்து முழுவதும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மதுரவாயல் சாலையிலிருந்து ஆலப்பாக்கம் பிரதான சாலைக்கு செல்லும் வாகனங்கள் சுமார் 1.5 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு செல்கின்றனர். அதே சமயம் ராட்சத பள்ளத்தின் அருகிலேயே பெரிய மரமும் மெட்ரோ நிர்வாகத்தின் தண்ணீர் தொட்டியும் இருப்பதால் மேற்கொண்டு சாலை உள்வாங்கினால் அவையும் சரிந்து விழும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் குடிநீர் தேக்க தொட்டிக்கு வரக்கூடிய தண்ணீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் தொட்டியில் நீரேற்ற முடியாமல் உள்ளதால் பல்லவன் நகரில் வசிக்கக்கூடிய சுமார் 2000 குடும்பங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய முடியாமல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்று பள்ளி கல்லூரி என்பதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் மற்றும் அதிகாரிகளிடம் புகார் அளித்த நிலையில் அந்த சாலை தடுப்புகள் அமைத்து சாலை மூடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மாநகராட்சி மெட்ரோ குடிநீர் நிர்வாகம் சார்பில் பள்ளத்தை சரி செய்யும் பணியில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பள்ளத்தை மூடும் பணியில் மும்முரமாக தற்போது ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தண்ணீர் குழாய் ஏற்பட்டுள்ள அடைப்பை சரி செய்ய பள்ளத்தை சீக்கிரமாக மூடி தண்ணீர் விநியோகம் செய்யப்படும் என மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.